வெளிநாட்டுல இருந்து நண்பர் ஒருத்தருக்கு பணம் போட்டு விடுறதா ஒரு தகவல். ஓரிரு நாட்களில அந்த வங்கி கணக்கு வந்து முடங்கப்படுகிறது. அக்கௌண்ட்டை விற்கவும் செய்யறோம், வாடகைக்கும் விடுறோம். யாரோ ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல இருந்து இந்த சைபர் குற்றங்கள் மூலியமாக பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அவருடைய வங்கி முடக்கப்படுகிறது. அவர் என்ன செய்வதென்று அறியாமல் ஏடிஎம் போய் பணம் எடுக்கிறாங்க, முடியல. வேறு ஒரு மாநிலத்திலிருந்து உங்களது வங்கி முடக்கப்பட்டிருக்கிறது என்று வங்கி மேலாளர் சொல்றார்.
சமீபத்துல இந்த சைபர் கிரைம் குற்றங்கள் ரொம்ப அதிகமாகிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த சைபர் கிரைம் குற்றங்கள் பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக வழக்கறிஞர் முனியசெல்வம் அவங்க நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த சமீபத்துல நிறைய பேருடைய அக்கௌண்ட் வந்து லாக் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்துட்டே இருக்குது. அதை பத்தின விஷயங்கள் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ நீங்க பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம், ரொம்ப பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு என்னன்னு பாத்துக்கிறது. இன்னைக்குள்ள காலகட்டங்கள்ல நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை விற்கிறோம், சேல் பண்றோம், ரெண்ட்டுக்கு விடுறோம். அக்கௌண்ட்டை விற்கவும் செய்யறோம், வாடகைக்கும் விடுறோம்.
அக்கௌண்ட்டை வாடகைக்கு விட முடியுமா
ஆமா, இன்றைய இளைஞர்கள் பரவலாக அதிகமாக இளைஞர்கள் இந்த செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய இன்றைய நாள் கடந்து போறதே இந்த பேங்க் அக்கௌண்ட்டை விற்கிறது, வாடகைக்கு விடுறது. சில பேர் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி மொத்தமா கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய வளர்ச்சியின் முடிவுல வந்து பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றாங்க.
சார்? அக்கௌண்ட்டை வாடகைக்கு விடணும்னா எப்படி எனக்கு புரியல, அது எப்படி?
இன்னைக்கு ஒரு வழக்கறிஞரா நான் சந்திச்ச வழக்குகளும் சரி, இளைஞர் மத்தியில நிகழ்ந்துகிட்டு வந்த ஒரு செயலும் சரி, எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னா, இன்னைக்குள்ள வழக்கறிஞர்கள் பல பேரும் சைபர் கிரைம் வழக்கை வந்து சந்திக்கிறதுல வித்தியாச வித்தியாசமான ஒரு அனுபவங்களை கத்துக்கிட்டு வராங்க, புதுசா தெரிஞ்சுக்கிட்டு வராங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்கள் பொதுவாக இந்த தற்காலிக இளைஞர்கள் வந்து வங்கி அதிகமான பேர் வரவு செலவு செய்கிறோம். இன்னைக்கு வங்கி கணக்கு இல்லாம யாருமே இல்லை. ஒருத்தர் ஒரு பேங்க் இல்லாம பேங்க் பாஸ்புக் இல்லாம இல்லை. அதே மாதிரி அனைவரும் பல வங்கி கணக்குகள் தொடங்கி இன்னைக்கு பயன்படுத்திட்டு வர்றோம். இதுல முக்கியமா நம்ம ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வச்சிருக்கிற வங்கி கணக்கை வாடகைக்கு விட்டுறோம். தனியா ஒரு யாரோ நமக்கு பெயர் தெரியாத நபர்களோ இல்லை யார் மூலியமா அறிமுகமான நபர்கள் மூலியமா நம்ம வங்கியை வந்து வங்கியில ஒரு வங்கியை சொல்லி அங்க போய் நீங்க வங்கி கணக்கு தொடங்குங்க அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுப்பாங்க. சிலர் என்னன்னா, நம்ம தொடங்கி ஆல்ரெடி வச்சிருக்க வங்கி கணக்கை வாடகைக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு லட்சம் உங்க அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஒருத்தர் போடுவாங்க. நீங்க அதுல அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது ஒரு லட்சத்துக்கு ஐயாயிரம், பத்து லட்சத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் நீங்க எடுத்துக்கிட்டு மீதி அமௌண்ட்டை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதை யார் அமௌண்ட் போடுவாங்க?
சரியான கேள்வியும் கூட. இன்னைக்கு நம்ம வளர்ந்து வந்துகிட்டே இருக்கோம், ஒரு வளர்ந்த நாடாகிட்டே இருக்கோம். சைபர் சைபர் கிரைம், சைபர் குற்றங்கள் நிகழ்வதை பத்தி அனுதினமும் வந்து அரசாங்கம் வந்து விளம்பரம் பண்றாங்க. அதுல இருந்து மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சைபர் குற்றங்கள் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கு. யாரோ ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல இருந்து இந்த சைபர் குற்றங்கள் மூலியமாக பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அது ஒரு சில இடங்கள்ல வச்சிருக்கிறாங்க. அந்த பணத்தை வந்து எப்படி நம்ம பணமா கையில் எடுக்கிறது அப்படின்ட்டு ஒரு செயல்களில் ஈடுபடும் போது இந்த மாதிரி வாடகைக்கு விலைக்கு வாங்கிய வங்கி கணக்குல வந்து அந்த ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு ஒரு லட்சம் செலுத்துறாங்க. அதன் பின்னு அந்த ஐந்தாயிரம் அந்த அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்தது போக தொண்ணூத்தஞ்சாயிரம் பக்கத்துல உள்ள ஒருத்தர்கிட்ட எடுத்து கையில கொடுப்பாங்க. ஸோ அந்த நபர் அது வந்து ஒரு லீகலா ஒரு பணமா அதை ஆக்கிக்கிட்டு வெளிநாடுகளுக்கு இந்த சைபர் குற்றவாளிகள் செய்யற அந்த அந்த நபர்களுக்கு கிரிப்டோ கரன்சியாகவும் அவங்களுக்கான ஒரு லீகல் மணியாகவும் இது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருது.
இப்போ இது நடந்துகிட்டு இருக்கா? தமிழ்நாட்டில் நிறைய நடந்துகிட்டு இருக்கா என்ன
நடந்து பல பேர் பாதிப்பாயிட்டாங்க.
சார்? அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இருக்காங்களா?
ஆ நம்ம சந்திச்ச பல வழக்குகள் சைபர் குற்றங்களால ஏமாந்த நபர்களும் இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து தன்னுடைய அறியாமையால் யாரோ நண்பர் ஒருத்தர் கூறிய அடிப்படையில வாடகைக்கு கொடுத்தும் அதுல இருந்து ஒரு லாபத்துக்காக கருதி வங்கி கணக்கை வந்து வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சந்திச்ச ஒரு வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து நண்பர் ஒருத்தருக்கு பணம் போட்டு விட்டுறதா ஒரு தகவல், ஒரு அறுபதாயிரம் போட்டு விட்டுறதா சொல்றாங்க. அதன் பிறகு வந்து அவர் வங்கி அதுக்கு முன்னாடி பல வருடங்களாக வங்கி கணக்கை சரியாக பராமரித்து வந்த ஒரு நபரும் கூட, அந்த அறுபதாயிரம் வந்த ஒரு ஓரிரு நாட்களில அந்த வங்கி கணக்கு வந்து முடங்கப்படுகிறது. ஆஹ் உடனே அவர் அதிர்ச்சி ஆகிறார். அவரும் பாத்தீங்கன்னா அது வந்தது என்னவோ ஒரு தீபாவளி காலகட்டம் என்பது நமக்கு நல்லாவே தெரியும். தீபாவளி என்பது அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. அதற்கு ஓரிரு தினங்களுக்கு முன்பாக அவருடைய வங்கி முடக்கப்படுகிறது. அவர் என்ன செய்வதென்று அறியாமல் ஏடிஎம் போய் பணம் எடுக்கிறாங்க, முடியல. இன்னைக்கு எல்லாரும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாரும் ஜிபே பயன்படுத்துறோம், மொபைல் மூலியமா டிரான்சாக்ஷன் பண்றோம், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றோம். அவர் எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ள முடியாம அடுத்து வர நாட்கள்ல வங்கி மேலாளரை சந்திச்சு கேட்கும்போது, வேறு ஒரு மாநிலத்திலிருந்து உங்களது வங்கி முடக்கப்பட்டிருக்கிறது என்று வங்கி மேலாளர் சொல்றார். அவர் அந்த அங்க எஃப்ஐஆர் போட்டு அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆன அந்த கம்ப்ளைண்ட் நம்பர், அந்த டேட்டு, இந்த உங்களுடைய அறுபதாயிரம் இந்த டேட்ல டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இவர் இல்லை, என்னுடைய நண்பர் வந்து வெளிநாட்டுல இருந்து அனுப்பிய பணம் அது, அது வந்து எனக்கு வரதுல இவ்வளவு சிரமம் இருந்ததா, அவர் எதன் மூலியமா அனுப்புன்னு கேட்டா உண்டியல் மூலியமா அனுப்பியதுன்னு சொல்றாங்க.
ம்
ஸோ நம்ம நாடு இன்னும் அந்த சிஸ்டத்துல இருக்கா என்னன்னு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா, இல்ல மக்கள் இன்னும் நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இல்லாம போயிட்டாங்கன்னு ஒரு
இல்ல, உண்டியல் மூலமா பணம் போட்டா அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகுமா? அது எப்படி?
ஆஹ் அது யாரோ ஒரு நபர் வெளிநாட்டுல இருந்து உண்டியல் மூலமாக ஒரு அறுபதாயிரம் அனுப்புகிறார். அது இங்க நம்ம இந்தியாவுக்கு ஒருத்தருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துருது. நான் முன்பு சொன்ன போல சைபர் குற்றங்களால் ஏற்பட ஏற்படுத்தி அதில் மூலியமாக சம்பாதித்த பணம் ஏதோ ஒரு வங்கி வங்கி கணக்கில் இருக்கும். அந்த பணம் அறுபதாயிரம் வரும்பொழுது இந்த அறுபதாயிரம் பணத்தை எந்த நபரோடைய அக்கௌண்ட் சொல்றாங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு பேங்க்ல பேங்க் மூலியமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஸோ இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த அறுபதாயிரம் வந்தது வந்து இவங்களுக்கு ஒரு லீகலான ஒரு பணமா ஆயிடுது. சைபர் குற்றங்களால ஏமாந்துருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து எடுத்த அறுபதாயிரம் வந்து இப்போ அந்த நண்பர், அதாவது என்னுடைய கிளைண்ட் வந்து அவரோட நண்பர் அனுப்பிய பணம் மூலியமா அந்த அக்கௌண்ட்டுக்கு போயிருது.
ம் ம்
ஸோ இவர் கேட்கும்போது எனக்கு அனுப்புன அறுபதாயிரம் தானே, இல்லை இந்த அமௌண்ட் வந்து இந்த அக்கௌண்ட்ல வந்தது. அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் அந்த கன்சென்ட் மாநிலத்துல உள்ள அந்த சைபர் கிரைம் டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்ட அலுவலகத்திலையும் மாவட்டத்திலையும் எஸ்பி ஆஃபீஸ் இருக்கிறது போல சைபர் கிரைமுக்கு கண்டிப்பாக ஒரு காவல் நிலையம் இருக்குது. அங்க கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அதன் மூலியமா இவரோட அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கடந்த ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் ஆயிடுச்சு. அதுக்கான சரி செய்யும் முறையை சட்டப்பூர்வமாக மேற்கொண்டு வருகிறேன்.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி அங்கிருந்து பணம் போடுறவங்களுடைய அக்கௌண்ட்டு, அப்புறம் இங்கே யார் நமக்கு அக்கௌண்ட் ரிசீவ் ஆகுதோ அவங்களுடைய அக்கௌண்ட், இது ரெண்டு மட்டும்தான் இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆகுமா? நம்ம வேற ஏதாவது வேற மற்றவங்களுடைய அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகுமா?
இது சரியான கேள்வியும் கூட. இப்போ நான் உங்களுக்கு இதுல முன்னாடி சொல்லியிருந்தேன், அஞ்சு அஞ்சு சதவீதம் ஒரு லட்சத்துக்கு ஒரு ஐயாயிரம் எடுத்துக்கிட்டு கொடுக்குறாங்க, கையில எடுத்து கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இது நீங்க கவனிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன, இது ஒரு மூணு லேயராக பிரிக்கிறாங்க. Part one, layer two, layer three அப்படின்ட்டு. அந்த ஒரு லட்சம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வருதுன்னா நீங்க ஐயாயிரம் எடுத்துட்டு நான் உங்களுக்கு பணம் போட நான் இன்னும் ஒருத்தரை சொல்லுவேன், நீங்க ஒரு அஞ்சாயிரம் எடுத்துட்டு அவருக்கு போட்டுருங்க, ஆமா அமௌண்ட் பணத்தை அனுப்பிடுங்கன்னு. ஸோ அதே மாதிரி அவர்கிட்ட அதே விஷயத்த நான் சொல்லிடுறேன். அவர் லாபத்தை கருதி இன்னொரு அக்கௌண்ட்டை கொடுக்குறேன், நான் அந்த மாதிரி தவறுதலா போட்டுட்டேன் உங்க அக்கௌண்ட்டுக்கு, இந்த அக்கௌண்ட்டுக்கு மாத்திருங்கன்னு சொல்றாரு. ஸோ நம்ம மூணு லேயர் மூணு பகுதியா அவங்களுடைய பணம் வந்து வங்கி கணக்கிலேயே பண பரிவர்த்தனை ஆகும்போது அவங்களுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றதுக்கான ஒரு சூழல் இல்லை.
ஓ, அதாவது அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து லிங்க் ஒரு செயின் மாதிரி யாருடைய அக்கௌண்ட்னா இதுல இதுல லிங்க் ஆகுதோ அவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஆகுமா?
இன்னைக்கு நம்மளுடைய காவல் நிலையத்துல காவல் சைபர் கிரைம் வழக்குகளை கண்காணிச்சு வழக்குகளை தீர்த்து வைக்கிற காவலர்கள் மிகவும் திறமைசாலியாக இருக்கிறார்கள். பாராட்டக்கூடிய செயலும் கூட. ஏனென்றால் ஒரு வங்கி கணக்கிலிருந்து வந்த பணம் கடைசி ஒரு ரூபாய் வரை வங்கியில் எந்த வங்கியில் இருந்தது என்று ஈஸியாக எடுத்து எடுக்க முடிகிற ஒரு சூழல் இருக்கு.
ம்
மிகவும் நேர்த்தியாக செய்ய செய்து வருகின்றனர். அந்த பணம் பண பரிவர்த்தனை வங்கியை தவிர எப்பொழுது கையில் எடுக்கிறோமோ அந்த நபரை நம்ம ட்ராக் பண்றது கஷ்டம். உங்களுடைய பணம் பத்து நபர்கிட்ட போனாலும் யார் அக்கௌண்ட்ல கடைசியா போயிருக்குன்னு நம்ம எளிதாக கண் காவல்துறையினர் கண்டுபிடிச்சிடறாங்க.
சார், இப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் நான் மாட்டிக்காம இருக்கணும்னா என்ன பண்ணலாம்?
லாபம் கருதி உங்களுடைய வங்கி கணக்கை வியாபாரம் பண்ண வேணாம், வாடகைக்கு கொடுக்க வேணாம். அது வரும்போது உங்களுக்கு பெரிய லாபமா தெரியும். எந்த வேலையும் பார்க்காம பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா ஐயாயிரம் வருதா, பரவாயில்லையே, அப்ப இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு வாடகை கொடுக்கலாம். அப்ப இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா பத்தாயிரம் வருதா, போதுமே. தற்காலிக இளைஞர்களுடைய திருப்தி ஆயிடுச்சு, கையில மொபைல் இருக்கு, நம்ம பாட்டுல இருக்கலாம். ஆனா என்றைக்கோ ஒரு நாள் இந்த மாதிரி இன்னல்கள் நீங்க நேர்ந்துடுவீங்க. இதுல இன்னொன்னு கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்க அதுக்கு முன்னாடி நீங்க உங்க நன்முறையில் வந்த பணம் உங்களுடைய அக்கௌண்ட்ல ஒரு பத்து லட்சம் இருந்தாலும் கூட ஒரு ஒரு லட்சம் வரும்போது அந்த ஒரு லட்சம்னால உங்களுக்கு சைபர் கிரைம் வழக்கு ஆகுது என்றால் இந்த பதினோரு லட்சத்தையும் நீங்க பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகும்.
ம் சார், நம்மளோட மிகுந்த பயனுள்ள தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.